சற்று முன் ராஜினாமா செய்தார் alunar Ravi. தமிழகத்தின் புதிய ஆளுநர் இவர்தான், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு ஆளுநராக rn Ravi பொறுப்பேற்றார். அதற்கு முன்னதாக 2019ஆம் ஆண்டு நாகாலாந்தின் ஆளுநராக செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில்தான் அவருடைய பதவிக்காலம் இன்றோடு முடிவடைய உள்ளது. இதனால் அவருடைய ஆளுநர் பதவி நீட்டிக்கப்படுமா அல்லது தமிழ்நாட்டிற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வந்தது. அந்த வகையில் rn Ravi ஆளுநராக பொறுப்பேற்றது முதலே தமிழக அரசுடன் மோதல் போக்கையே கடைபிடித்து வருகிறார். அதே நேரம் அவர் மத்தியில் ஆளும் பாஜகவின் ஊதுகுழலாகவே தமிழ்நாட்டில் செயல்படுவதாகவும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தார்கள். இந்த நிலையில்தான் அவருடைய பதவிக்காலம் இன்றோடு முடிவடைய உள்ளது. அண்மையில்தான் புதுச்சேரி, மகாராஷ்டிரா, பஞ்சாப் மற்றும் ஜார்க்கண்ட் உள்ளிட்ட 11 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான ஆளுநர்களை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நியமித்தார். அப்போது கூட தமிழ்நாட்டிற்கான புதிய ஆளுநர் தொடர்பான அறிவிப்பு எதுவும் இடம்பெறவில்லை. இந்த சூழலில்தான் rn ரவியின் பதவிக்காலம் இன்றோடு முடிவடைய உள்ளதால் தமிழ்நாட்டின் அடுத்த ஆளுநர் யார் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதேபோல் alunar Ravi அண்மையில் டெல்லி சென்றிருந்த போது பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் ஆகியோரை சந்தித்து பேசினார். அதே நேரம் குடியரசுத் தலைவரை சந்திக்கும் அவருடைய முயற்சி தோல்வியில் முடிந்தது. இதனால் ஆளுநர் ரவியின் பதவி நீட்டிக்கப்படுமா என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வந்தது. மேலும் அவர் பாஜகவிற்கு நெருக்கமானவராகவும் நம்பிக்கைக்குரிய நபராகவும் இருப்பதால் தமிழ்நாட்டின் ஆளுநராக தொடர அதிக வாய்ப்புள்ளதாகவே தகவல்களும் தெரிவித்து வந்தன. அது மட்டுமில்லாமல் நாட்டில் பாஜக ஆளாத மாநிலங்களில் அரசு மற்றும் ஆளுநருக்கு இடையே மோதல் என்பது வாடிக்கையாகிவிட்டது. அதில் தமிழ்நாடும் விதிவிலக்கல்ல. Stalin தலைமையிலான திமுக அரசுக்கும் ஆளுநர் ரவிக்கும் பல்வேறு இடங்களில் நேரடி கருத்து மோதல் ஏற்பட்டது. குறிப்பாக சனாதனம், செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் திமுகவுடன் நேரடி மோதல் போக்கை பின்பற்றினார் alunar Ravi. முதலமைச்சர் வெளிநாடு செல்வதால் எந்த பலனும் இல்லை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், திராவிட மாடல் என்பது பிரித்தாளும் கொள்கை, அரசு தயாரித்த உரையை சட்டமன்றத்தில் படிக்காமல் புறக்கணித்தது என தடாலடியான செயல்களால் rn Ravi பொதுமக்களிடையே பேசும் பொருளானார். தமிழக அரசின் பரிந்துரையை ஏற்காமல் பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமித்ததும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனிடையே சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் கிடப்பில் போட்டதாக தமிழக அரசு உச்சநீதிமன்றம் வரை சென்றது. நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தார். ஆளுநர் மாளிகை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பல நிகழ்ச்சிகளையும் தமிழக அரசு புறக்கணித்தது. rn ரவிக்கு எதிராக பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்களும் தமிழக அரசியல் கட்சிகளால் முன்னெடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில்தான் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் இன்றோடு முடிவடைய உள்ளது. இதனால் அவர் ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும், ஏனென்றால் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் புதிய ஆளுநரை தேர்வு செய்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக கோவா ஆளுநர் அவர்களை தமிழக ஆளுநராக நியமிக்க ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும், இந்த ஒரு தகவல்களை அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.